இந்தியாவை பழி வாங்குவோம் என பாகிஸ்தான் உக்கிரமாக போர் களத்தில் குதித்துள்ளது. அணு ஆயுத கொள்கையில் திருத்தம் கொண்டுவர உள்ளதாக ராஜ்நாத் சிங் எச்சரித்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானும் சமீப நாட்களாக நடத்தி வரும் போர் தற்காலிகமாக நிறுத்த இரண்டு நாடுகளும் ஒத்துக்கொண்டு. அதாவது இன்று மே 10 2025 மாலை 5 மணி முதல் அமுலாகும் எனவும் இதற்கு இரண்டு நாடுகளுமே ஒத்துக்கொண்டுள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களுக்கு கூறியுள்ளதாக அவரின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்தோடு பெஹேல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்திய இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் சூட்டி போரில் குதித்தது. அதே போல் பாகிஸ்தானும் ஆபரேஷன் வன்னியன் அல் மர்சூத் என்ற பெயரில் ஆபரேஷன் தொடங்கியுள்ளதாக இன்று காலை பாகிஸ்தான் கூறியுள்ளது. அதற்கு அர்த்தம் இரும்பு ஆயுதம் என கூறுகின்றனர். அத்தோடு 30 வருடங்களுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் மோதும் பெரிய யுத்தம் இது என கூறப்படுகிறது. மக்களே, நீங்க முக்கியம் தெரிஞ்சிக்க வேண்டிய விடயம், காஷ்மீர்ல பாகிஸ்தான் பல இடங்கள தாக்கி இருப்பதாகவும், அதுல முக்கியமா ஒரி இ லகாமா என்ற எடத்துல ரொம்பவே சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.